Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கிச்சனில் செல்ஃபெல்லாம் எப்படி தான் வந்து நீட்டாக வச்சுருந்தாலும் நமக்கு வந்து நீட்டாகவே இருக்காது. ஸோ என்னோடய வீடியோவில் சில பல டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே கிச்சனுக்குள்ளே நீங்கள் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாப்புக்கு பக்கத்தில் ஒரு வந்து ரேக் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி நோட் சின்னதாக ஒரு புக்கும் ஒரு பென்னும் வந்து வச்சுக்கோங்க. நோட் பென் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிராசரி ஐட்டம் வந்து தீர தீர அதில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா எப்படி தான் நீங்கள் வந்து மெமரி பண்ணாலும் அங்கே கடையில் போகும்போது நமக்கு ஒரு சில ஐட்டம் வந்து மறந்துட்டு வந்துடுவோம். ஸோ அதனால தான் ஸோ நான் வந்து எப்போவுமே கிராசரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி பாக்ஸஸ் எல்லாம் நான் இப்போ சில கண்டெய்னர்ஸ் எல்லாம் புதுசாகவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது எல்லாம் ஆல்ரெடி இருந்த கண்டெய்னர்ஸையும் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈரம் இல்லாமல் இருக்கும். இங்கே வந்து டூ த்ரீ டேஸாக வெயிலே இல்லை. ஸோ அதனால் வீட்டுக்குள்ளேயே வந்து காய வச்சு நீட்டாக கிளாத் வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்படி காஞ்சாதான் உங்களுக்கு வந்து நம்ம பொருளெல்லாம் அதுக்குள்ளே போட்டு வைக்கும்போது சீக்கிரமாக வண்டு புழுலாம் வராமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு அப்படின்னாலும் திங்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமாகவே வீணாக போயிடும், வண்டு ஏற ஆரம்பிச்சிரும் சீக்கிரமாக. ஸோ ஒவ்வொரு ஐட்டம்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சர்க்கரை இதுலலாம் வந்து எறும்பெல்லாம் வருது இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் வந்து நான் அடுத்த விலாக் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், எதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீட்டாக பாக்ஸ் எல்லாம் வந்து நான் கழுவி நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கிராசரி ஐட்டத்தை ஃபஸ்ட்டு ஒன் கேஜி தனியாகவும் ஆஃப் கேஜி தனியாக அப்புறமா இந்த பாக்கெட்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருவேன். ஸோ எடுத்து வச்சுட்டு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கடகடன் எடுத்து வச்சு திங்ஸை வந்து அதில் வந்து போடுறதுக்கு பழகிடுவேன்.
ஆல்ரெடி என்கிட்ட நிறைய பாக்ஸஸ் வந்து இருக்குது.
பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் வந்து அதிகமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது பாக்ஸ் வந்து கம்மியாயிருது. ஸோ ஒன் கேஜி அப்படிங்கிறது வந்து ஆஃப் கேஜி பாக்ஸில் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நிறைய பாக்கெட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து எல்லாத்தையுமே வந்து அதை ஒரு பாக்ஸில் போட்டு அது ரெண்டு மூணு பாக்ஸ் ஆயிடுது. அதனால் ஒன் கேஜி ஆஃப் கேஜி வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் கண்டெய்னர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வந்து அளவு எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு கிலோ சர்க்கரை, அப்புறம் நம்ம வந்து கோதுமை மாவு இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு கிலோ பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து இதெல்லாம் நமக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ நம்ம அடிக்கடி அதை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால அதெல்லாம் வந்து ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கிராசரி வாங்கும்போது மளிகை ஐட்டம்ஸ்லாம் வாங்கும்போது நமக்கு எதெல்லாம் வந்து அதிக யூசேஜ் இருக்கோ அதெல்லாம் வந்து ஒன் கேஜி இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஆஃப் கேஜி எப்படி வாங்குனீங்கன்னா அடுத்த டைம் நமக்கு வந்து ஒரு டூ வீக்ஸ் இந்த மாதிரி வந்து சீக்கிரம் தீர்ந்து போயிடும். ஸோ அடுத்த டைம் நம்ம வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமௌண்ட் வந்து எச்சாயிட்டு இருக்கும். அந்த மாதத்தில் வந்து அமௌண்ட்டு மளிகை ஐட்டம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக தான் இருக்குமே தவிர கம்மியாக வராது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மளிகை ஐட்டம்ஸ்லாம் வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விலாக் வந்து போட்டிருக்கேன். லிங்க் வேணால் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏர் டைட் கண்டெய்னர் தான். ஸோ அது வந்து மேலே அந்த லிட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏர் டைட்டாக தான் இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து காற்றெல்லாம் போகுது அப்படின்னா திங்ஸ் வந்து கெட்டு போயிடும். டைட்டாக மூடாமல் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். நல்லா நீங்கள் கையோட சமைக்கும் போது பாக்ஸ் எடுத்து போடுறீங்கன்னா நல்லா டைட்டாக அந்த ஒன் செகண்ட் தான் ஆக போகுது. ஸோ நல்லா நம்ம டைட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பாக்ஸ் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால என்ன ஐட்டம்ஸ் எதில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாகவே தெரிஞ்சிடும். நம்ம அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம் தான் இதில் இருக்குது அப்படின்னு நோட் பண்ணி வைக்க கூட தேவையில்லை. ரொம்ப முக்கியமான ஐட்டத்தை மட்டும் அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ண அந்த பாக்கெட்டில் இருக்க பேப்பரே வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கிருவேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பரில் வந்து எழுதி அதை வந்து ஒட்டி விட்டுருவேன். ஸோ அப்போ வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காங்காட்டி நமக்கு எதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆஃப் கேஜிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாக்ஸையும் எடுத்து ஆஃப் கேஜியும் வந்து ரிஃபில் பண்ணி வச்சாச்சு. ஸோ அதுக்கான அளவு அதில் கரெக்டாக இருக்க இருக்கும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து பாக்கெட்ஸ் எல்லாம் மிச்சமாக வந்து வைக்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது.
மெயின் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மந்த்
வந்து நீங்கள் மளிகை ஐட்டம்லாம் வாங்கும்போது ஃபஸ்ட்டே வந்து என்னெல்லாம் தேவையோ எல்லாமே ப்ரிப்பேர்டாக வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ எல்லாமே நமக்கு பாக்ஸஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும்போது எல்லாத்துலேயும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பாக்ஸே இல்லாத போது எல்லாமே வாங்கி நம்ம வச்சாலும் அது வந்து பூச்சி வண்டெல்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த பா இருக்கிறதே நம்ம வந்து மறந்து போயிடுவோம். ஸோ அந்த ஐட்டம் வந்து நம்ம வாங்கினோம் அப்படிங்கிறது அது ரொம்ப நாள் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை யூஸும் பண்ண முடியாமல் வேஸ்ட்டாக போயிடும். சம்டைம்ஸ் வந்து அடிக்கடி வந்து வாங்குற மாதிரியே இருக்கும். ஆஃப் கேஜி வாங்கி அந்த கண்டெய்னர் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் வீக்கே வந்து அந்த திங்ஸ் வந்து நம்ம வாங்கி மறுபடியும் நம்ம அதை வந்து சமைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு ஃபஸ்ட்டு மெயின் வந்து எல்லாம் எல்லாமே பாக்ஸ் வந்து நம்ம வாங்கி ரெடியாக வச்சுட்டு, இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்க பாக்ஸே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கடையில் தான் வாங்கி இந்த இந்த பாக்ஸ் தான் வாங்கி யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நம்மக்கிட்ட வந்து நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஸ்பூன் போடுறது, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கிறது, அந்த மாதிரி பவுடர் எல்லாத்தையும் அதில் வந்து நான் கொட்டி வச்சுப்பேன். ஸோ அதுக்காக நான் வந்துலாம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நமக்கு வந்து பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் எடுக்கிறதுக்காக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சால் டக்குன்னு எடுத்துடலாம். அதே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் இருக்கிற பாக்ஸ் மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்து தெரியாது, கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அப்படின்றதுனால தான் இதை செலக்ட் பண்ணி வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஆஃப் கேஜி கண்டெய்னரில் வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு அதுவுமே ஏர் டைட்டாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. குழந்தைங்களுக்கு அவல் கொடுத்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, நம்மளுமே எடுத்துக்கலாம். ஸோ அதனால் ரெண்டு டைப் ஆஃப் அவல் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். ஒன்று வந்து ரெட் கலர் அவலும், அதுக்கப்புறம் ஒயிட் கலர் அவலும் வாங்கி வச்சுருக்கேன். அக்ஷுக்கு இது ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு டெய்லி ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி கொடுத்துருவேன், அவள் வந்து சாப்பிட்டுப்பா.
இது வந்து நம்ம சாமிக்கும் படைச்சிக்கலாம், இல்லை அவல் உப்புமா பண்ணலாம். குழந்தைங்களுக்கு மெயினாக வந்து என்னெல்லாம் ஃபுட்டு பண்ணி கொடுக்கணுமோ அதில் வந்து நான் அவல் வச்சு மோஸ்ட்லி பண்ணி கொடுத்துருவேன். சிறுதானியம் வந்து இந்த டைம் ஒரு நாலு ஐட்டம் வாங்கினேன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு நாலு ஐட்டம் வாங்குவேன். சோளம், கம்பு, அதுக்கப்புறம் வரகு, சாமை, பின்ன சிவப்பரிசியெல்லாம் வாங்கி அதையும் ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருப்பேன். ஸோ சிவப்பரிசிலாம் நம்ம வந்து சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. சிறுதானிய உணவே வந்து ரொம்ப நல்லது.
இந்த டைமு ஒரு நாலு ஐட்டம் தான் வாங்கியிருந்தேன்.
வாங்கியிருந்தேன் சிவப்பரிசி, அதுக்கப்புறம் சோளம், கம்பு, திணை, சாமை, இந்த அரிசியெல்லாம் வாங்கியிருந்தேன். நம்ம இந்த ரெண்டு பாக்ஸும் டிமார்ட்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி சூப்பராக வந்து இருக்குது, பார்க்குறக்கும் நல்லா நீட்டாக இருக்குது. கால் கிலோ பாக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்து போட்டு வச்சாச்சு. ஸோ மெயினாக அஞ்சரை பெட்டியில் ஃபஸ்ட்டு தாளிகத்துக்கெலாம் போடுறதுக்கு தனியாகவும் ஸ்பைசஸ் எல்லாம் தனியாகவும் ரெண்டு நான் வந்து அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன். மசாலா ஐட்டம் போடுறதுக்கு சின்ன சின்ன க நான் வந்து கிளாஸ் பாட்டில் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து போட்டுக்கிருவேன். இதில் வந்து தாளியத்துக்கு போடுறதுக்கு வந்து மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் வெந்தயம், கடுகு இந்த ஐட்டம்லாம் வந்து போட்டிருக்கேன் மெயின் அஞ்சரை பெட்டியில். இது எனக்கு அம்மா கொடுத்த சீதனம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா நீட்டாக சில்வரில் உளுந்து இதெல்லாம் நம்ம தாளியத்துக்கு போடுறதுக்கு எல்லா ஐட்டம் இதில் வந்து வச்சுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
இன்னொரு அஞ்சரை பெட்டியில் வந்து
ஸோ கிராம்பு, அப்புறம் பட்டை, சுக்கு, அப்புறம் இதுலேயும் கொஞ்சம் சீரகம், கடலைப்பருப்பு, அப்புறம் தாளிக்கிற கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து மூடி இருக்காது. சில்வரில் மட்டும் நான் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மூடியில் எப்போவுமே வந்து நம்ம அமௌண்ட் வந்து போட்டு வச்சுருக்கணும். ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பதினோரு ரூபா அந்த மாதிரி எவ்வளோ நாளும் போட்டு வச்சுருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும். கிச்சனில் வந்து மகாலட்சுமி இருக்காங்க இல்லையா, ஸோ செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்றதுனால அல்ல அல்ல குறையாமல் பொருள் வந்து நிறைஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அதில் வந்து அமௌண்ட்டே போட்டு வைக்கிறோம். இப்போ திங்ஸ் எல்லாம் பாக்ஸில் வந்து போட்டு வச்சாச்சு. இப்போ ஸ்லாப்பில் நம்ம எப்படி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக தொடச்சிட்டு வேறு வந்து நியூஸ் பேப்பர் வந்து போட்டிருக்கேன். இப்போதைக்கு நியூஸ் பேப்பர் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் பேப்பர் வந்து வாங்கினேன் அப்படின்னா ஸ்டிக்கர் வந்து ஒட்டிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். இப்போ நியூஸ் பேப்பர் போட்டு ஃபஸ்ட்டு வந்து பெரிய பாக்ஸ்லாம் பேக்கில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் கேஜி பாக்ஸ் எல்லாத்தையும் முன்னாடி வச்சுருக்கேன். அதுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ டப்பா வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நீட்டாக இருக்கும் ரேக் வந்து பார்க்குறதுக்கு, ஸ்லாப் எல்லாம். அதே மாதிரி கண்டெய்னரும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அந்த பாக்ஸ் எல்லாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு எடுக்க போகிறோம், இல்லை பேக்கில் இருக்க மிளகாலாம் எடுக்க போகிறோம் வத்தல் அப்படின்னா அது எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ரண்ட்டில் வந்து பெருசு வச்சுட்டு பேக்கில் வந்து சிறுசு சிறுசு வச்சோம் அப்படின்னா நம்மளால் எடுக்க முடியாது. ஃப்ரண்ட்டில் இருக்க பாக்ஸ் எல்லாம் கீழே வந்து விழுந்துடும்.
மெயினான ஐட்டம்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு மேல் ஸ்லாப்பில் வந்து வச்சுருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி கீழ் ஸ்லாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ டப்பா இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் அஞ்சரை பெட்டி, அப்புறம் சம்படத்தில் வந்து வத்தல் மிளகாலாம் போட்டு வச்சுருக்கேன். மிளகா பொடி, தனியா பொடி, இதெல்லாம் வந்து அம்மா வீட்லேயே எனக்கு ஹோம்மேட் மசாலா தான் எல்லாம் வீட்லேயே அரைச்சி கொடுத்துட்டாங்க. அதை மட்டும் சம்படத்தில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து பாக்ஸ் குவான்டிட்டி வந்து ஜாஸ்தி, பாக்ஸில் வந்து பத்தாது அப்படின்றதுனால.
ஸோ பெரிய பாக்ஸ் வந்து அந்த கார்னரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கால் கிலோ பாக்ஸ் வந்து அப்படியே லைனாக வச்சுட்டேன். ரொம்ப வந்து ஒட்டி ஒட்டி வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்காது. நெருக்கு நெருக்கமாக வந்து எடுக்கிறதுக்கு முடியாது. ஒன்றோட ஒன்று இடிச்சிட்டு நம்ம எடுக்கும்போது ஒரு பாக்ஸ் வந்து கீழே விழுந்துடும். இந்த கொஞ்சம் நம்ம ஸ்பேஸ் விட்டு வச்சோம் அப்படின்னா நீட்டாக வந்து இருக்கும். அதுக்கு கீழே தேர்ட் ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம் நான் சம்பளத்தெல்லாம் வந்து வச்சு அதுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து அஞ்சரை பெட்டியும் வந்து வச்சுருக்கேன், எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கட்டும்னு. மளிகை ஐட்டம் கூட எப்போவுமே வந்து சோப்பு அப்புறம் அந்த ஸ்க்ரப்பரு இதெல்லாம் வந்து போடாதீங்க. பாத்திரம் தேய்க்கிற சோப்பெல்லாம் போட்டோம் அப்படின்னா ஸ்மெல்லு வந்து மளிகை ஐட்டத்துக்கூடயும் சேர்ந்து அது வந்து நம்ம யூஸே பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். நான் அதெல்லாம் வந்து தனியாக ஒரு பாக்ஸ்லையும் ஓப்பன் பண்ணாத கவர் எல்லாத்தையும் இந்த மளிகை ஐட்டம் போடுறதுக்கு இந்த பெரிய பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணாத கவர் எல்லாத்தையும் இதுக்குள்ளே வந்து வச்சுருப்பேன். ஒன்று ரெண்டு வந்து ஓப்பன் பண்ணதையும் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நல்லா சுற்றிட்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இதை வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
நெக்ஸ்ட்டு
ஜாடியில் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து கார்னரில் வந்து வச்சுருவேன் எப்போமேவும். நம்ம வீட்டில் கல்லுப்பு, புளி, மஞ்சள், தூளுப்பு இதெல்லாம் வந்து தீரவே தீரக்கூடாது. எப்போவுமே நிறைஞ்சு தான் வந்து இருக்கணும். கொஞ்சம் வந்து தீர போகிற ஸ்டேஜில் இருந்தது அப்படின்னா மறுபடியும் வாங்கி ரிஃபில் பண்ணி வச்சுருங்க. தீர்ற அளவுக்கு ஃபுல்லாக டப்பாவே காலியாகிற அளவுக்கு மட்டும் வச்சிடாதீங்க. மகாலட்சுமி குறைஞ்சிருவாங்க, அதாவது வீட்டில் வந்து வறுமை வர வந்து ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொருளெல்லாம் வீட்டில் எப்போவுமே நிறைஞ்சு இருந்தது அப்படின்னா செல்வமும் வந்து நமக்கு கொளிச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஐட்டத்தெல்லாம் நம்ம கை சமைக்கும்போது கை எட்டுற தூரத்துலேயே தான் பக்கத்துலேயே தான் வந்து வச்சுக்கணும். தூரமாக வச்சுட்டோம் அப்படின்னா எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கிளாஸ் உடஞ்சி வீணாக போயிடும். அதே மாதிரி அங்கேருந்து எடுத்துகிட்டு வரதுக்குள்ள தூளுப்பெல்லாம் வந்து கீழே சதுரி மேலே சதுரி கிச்சனே வந்து நீட்டாகவே இருக்காது. அதெல்லாம் பக்கத்துலேயே ஒரு ரேக் வச்சு அதில் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் ரேக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாப்பே வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது, நீட்டாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நமக்கே வந்து ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஸோ நம்ம ஒரு இடத்த வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது அப்படின்னா அதை வந்து நமக்கு இன்னும் வந்து யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். அதே மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக யூஸ் பண்ணும்போது இன்னும் சமையலும் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக வந்து அமையும். அதனால நம்ம இருக்க இடத்த எப்பவுமே வந்து நீட்டாக வந்து வச்சுக்கணும். மோஸ்ட்லி நான் கிச்சனை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக வந்து வச்சுப்பேன்.
பக்கத்து செல்ஃப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா
மேலே வந்து ஓப்பன் பண்ணாத பாக்ஸஸ் வந்து அந்த கார்னரில் வச்சுட்டு அலுமினிய பாத்திரம்லாம் ஒரு சைடும், அதுக்கப்புறம் சில்வர் பாத்திரம் பெருசு சிறுசு இந்த மாதிரி மேலே ஒன்று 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 வந்து நீட்டாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஹாட் பாக்ஸ் எல்லாம் கீழ் ஸ்லாப்பில் வந்து மிக்சி ஜாரு, அதுக்கப்புறம் மண் பாத்திரம், அப்புறம் நான்ஸ்டிக்கு கிளாஸு, அப்புறம் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அந்த மூலையிலையும் இந்த மாதிரி வந்து நம்ம நீட்டாக பெருசு சிறுசு இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டோம். இதெல்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணுற திங்ஸ் அப்படின்றதுனால கீழே வந்து இந்த கிளாஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து பாக்ஸஸும் அதுக்கப்புறம் அந்த இடியாப்பம் புளிகிற கட்டை, ஜூஸ் போடுறது, உலக்கு இதெல்லாம் வந்து கீழே வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து ஸ்நாக்ஸ் டப்பா, அதுக்கப்புறம் மளிகை டப்பா, இதெல்லாம் வந்து அரிசி இதெல்லாம் வந்து கீழே வந்து வச்சுருக்கேன். கோலப்பொடி டப்பா இதெல்லாம் வந்து கார்னரில் வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்க்கும்போது நீட்டாக வந்து நமக்கு இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் திங்ஸ் வந்து நமக்கு வந்து ஈஸியாகவும் வந்து இருக்கும். ஸோ இப்போ கவுண்டர் டாப்பில் வந்து நான் எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட் வந்து வச்சுருக்கேன். அதில் எப்போவுமே வாழைப்பழம்.
அதுக்கப்புறம் பக்கத்தில் மிக்சி, அப்புறம் கரண்ட் அடுப்பு, அதுக்கு பக்கத்தில் ஒரு ட்ரே வச்சு அதில் வந்து டீ கப் வந்து வச்சுருக்கேன். ஸோ சடனாக நம்ம எடுத்து குடிக்கணும் அப்படின்னா, வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா எடுத்து கொடுக்கறதுக்காக பக்கத்தில் வந்து ஜா ஜக்கு வச்சு அதில் வந்து தண்ணி எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம், அப்புறம் கடுகு அது பக்கத்தில் வந்து வச்சுருக்கேன். ஸ்பூன் போட்டு அதுலேயும் வந்து கிளாஸ் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காய டப்பா, டூத் ஸ்டிக்கு இது வச்சுருக்கேன். கீழே வந்து உப்பு ஜாடி, புளி ஜாடி, அதுக்கப்புறம் எண்ணெய் இது வந்து வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஸ்பூனு கரண்டியெல்லாம் போடுறதுக்காக ஒரு பாக்ஸ் வச்சு அதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். உடன் எல்லாமே ஃபுல்லாக நான் பிளேட் கவுத்துறதுல வந்து சில்வரை வந்து அதில் கமுத்தி விட்டுருவேன். ஆயில் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்ட் ட்ரே அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். பக்கத்தில் வந்து கல்லுப்பு எப்போவுமே அந்த கார்னரில் தான் வச்சுருப்பேன்.
இந்த சைடு வந்து பிளேட் வந்து கமுத்துறதுக்காக ரேக் வச்சு அதில் வந்து பிளேட் காமிச்சிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் வந்து நான் நீட்டாக மெயின்டைன் பண்ணுவேன். என்னோட கிச்சன் வந்து நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ வந்து நான் மாற்றி சேஞ்ச் பண்ணி எப்படிலாம் வந்து அழகுபடுத்தணுமோ அந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்லாம் வரும். அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த விலாகில் பார்க்கலாம். பாய், thank you.